ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி தம்பி வந்து பார்க்க கிளம்பியாச்சு. நிறைய பேர் வந்து அக்கா அக்கா காயத்ரி அக்கா வீடியோ போடுங்க, தம்பி என்ன பண்ணுறான், தம்பி எப்படி இருக்கான், காயத்ரி அக்கா எப்படி இருக்காங்க, நீங்கள் போய் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. போன டைம் நான் போனப்போ வந்து வீடியோ எடுத்து போடலை, அதனால் நிறைய பேர்த்துக்கு தெரில போல இருக்குது. இன்னைக்கு வந்து அங்கே தான் வந்து கிளம்புறோம். அந்த விளாக் தான் இன்றைக்கி வரப்போகுது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி தான் ஆச்சு. காலையில் ஆறு மணிக்கே வந்து கிளம்பியாச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பி போயிட்டு இருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறரை ஆயிடுச்சு. இன்னும் அவங்களே யாரும் எந்திரிச்சாங்களா எந்திரிக்கலையான்னு தெரில. ஏன்னா குழந்தை வந்து விடிய காலையில தான் வந்து தூங்குதாமா, நைட்டு ஃபுல்லாக தூங்குறதே இல்லையாமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், டயர்டா. முக்கியமாக காயத்ரி. நாங்கள் வந்து இப்போதான் போயிட்டு இருக்கோம். போயிட்டு அங்கே போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சொல்லவே இல்லை, காயத்ரிகிட்டயே சொல்லவே இல்லை. ஃபோன் பண்ணி வர்றோம் எப்பவுமே சொல்லிட்டு தான் வந்து கிளம்புவான். இப்போ திடீர்னு கிளம்பிட்டோம். அது காலங்காத்தால கிளம்புனதுனால ஃபோன் கூட பண்ணவே இல்லை. ஷாக் ஆயிடுவாங்க, என்னடா இந்த டைம்ல வந்துட்டாங்க அப்படின்னு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ மெயினாக நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக. டிரைவர் யாருன்னு பாருங்க, எக்ஸ்பர்ட் ஆயிட்டாங்க அவங்க. பயங்கரமா ஓட்டி பழகியாச்சு. சாய் சொல்லு. ஆராதனா குட்டி தான் ஊர்ல இருக்காங்க. அவங்க அங்க ஜாலியா விளையாண்டு இருக்கிறாங்களாமா, எங்களை நினைக்கிறதே இல்லையாம்மா. இருக்கட்டும், லீவுங்கிறனால சரி கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பெரியம்மா ஊருக்கு நான் போவேன், அப்போ அங்க கூட்டிட்டு வந்து விட்டுருவாங்க. இப்போ வந்து நானு சுகாஷ் குட்டி அவங்க அப்பா மட்டும் போயிட்டு இருக்கோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். காது கேட்குதா இல்லையான்னு தெரியல நான் பேசுறது. ஏற்கனவே என் ஃபோனு ரொம்ப டம்மி, காதை கேட்காது. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்க பூட்டி கிடக்குது. ஒருத்தர் கூட வெளியில காணவே காணோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தாச்சு, குட்டி தங்கத்தை பார்த்தாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். இருக்கலாம்னு நினச்சி ஈவினிங் வரைக்கும் இருக்கலாம்னு பார்த்தா அவங்க அப்பா போகலாம் போகலாங்கிறாரு, வேலை இருக்காமா.
ஏழு மணிக்கு வந்தாங்க, எட்டு மணிக்கு ஓடுறாங்க. வந்துட்டு எப்படியோ ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டு போயிடுவாங்க இவங்க. இவங்க வேலையே இப்படிதான்.
நானே ஈவினிங் வரைக்கும் இருக்கலாம்னு ஆசையா இருந்தேன். அதுக்குள்ள சரி மறுபடியும்
நானே சந்தோஷப்பட்ட ஷாக்கான, பரவாயில்லையே காலையிலேயே நேரத்துலயே வந்துட்டாங்களே அப்படின்ட்டு. ஆனா ஒரு மணி நேரம் இருந்துட்டு போறாங்க.
குட்டி தங்கத்தை பார்த்தாச்சு. இவ்வளோ நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க, இப்போ தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்குறாங்களா, எந்திரிச்சிட்டாங்க சத்தம் கேட்டு.
எந்திரிச்சிட்டாங்க.
இப்போ வீட்டுக்கு கிளம்புற மாதிரி லீவ் இருக்குல்ல, அதனால மறுபடியும் திரும்ப வரலாம்.
ம்
வந்துட்டு அப்புறம் ஒரு நாள் இருந்துட்டு போகலாம்.
ஒன்றரை மாசம்.
ம் சுகாஸ் பாருங்க, ஒன்றரை
ஒன்றரை மாசம் லீவு. சுகாஷ், நீ வேற ஏன்னா இது
<laughs>
மாசம் லீவு.
சுகாசு அம்மா போட்டோ
அத்தை கூட்டுற நானா அப்படிங்கிறியா? அங்க வாரு அந்த பையனை பாவம்.
இருக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க.
அக்கா பையன் இருக்கிறான் கேக்குறான். சரி தம்பி அழுகு. ஓகே போயிட்டு வரேன் காயத்ரி, போயிட்டு விடை பெறுகிறேன் அப்படிங்கிற போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வருவேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
சரி நான் வாங்க வாங்க
பெரியம்மா வேற அங்க வா வான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கேயும் போகணும்.
லீவ் பாவம்.
அங்க ஒண்டி
ஆனா ஒரு ஆள் எத்தனை பக்கம் தான் அலைவாங்க.
ஆனா ரெண்டு மூணு மாசம் அதான் பாருங்க ஒரே அன்பு தொல்லைகளா இருக்கு.
அப்படியே ஒண்டிமிருக கோயிலுக்கு போய் அந்த மீன் பிடிச்சிட்டு வந்துட்டோம்.
நீ மீனு மீனு மீன் தொட்டி வரையும் மீன்
பேசிட்டீங்கன்னா
நான் வேணா மீன் பிடிச்சிட்டு வரேன், சரியா?
விட்டாலும் மீன் ஆசை போக மாட்டேங்குது.
சரி ஓகே அங்க போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்றேன்.
நாங்க மீன் பிடிக்க போவோம். நான் உங்களை பிடிச்சிட்டு வரேன், சரியா?
நீங்க வேற போய் பாத்தீங்களா இல்லையான்னு கேப்பீங்க இருக்கான்னு கிளிப் எடுக்கிறேன்.
ஆமா, அடிக்கடி வந்து பாத்துட்டு தான் இருக்கிறாங்க. நீ
போன டைம் வந்தப்ப நான் எடுக்கல, ஆனா வரும்போது எடுத்துட்டு வந்திருந்தப்ப. ஆனா இங்க வந்து கிளிப் எடுக்கல, அதனால அவங்களுக்கே டவுட் ஆயிடுச்சு, போனாங்களா இல்லையா இவங்க ஆட்டோல மட்டும் எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கேயே சாப்பிட்டு போங்கன்னு தான் சொன்னாங்க. நான் செய்யறதுக்கு லேட் ஆயிருன்னு சொல்லிட்டு வந்துட்டோம் கிளம்பி. பார்த்தீங்கன்னா புரோட்டா வாங்கிட்டு வந்தோம். சுகாஸ் கேட்டதுனால புரோட்டா வாங்கிட்டு வீட்டில் பாருங்கள் தட்டைப்பயிர் குழம்பு, ரசம், சாப்பாடு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்றோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சுகாஸ் நல்லா இருக்குதா? வேற அடிக்குது.
ஐயோ,
அந்த கம்மங்கூழ எடுத்து கொடுங்க தம்பி.
நூறு ரூபாய்
இதான் ராஜா மாங்காய்,
கம்மங்கூழ எடுத்து கொடுங்க, நான் குடிச்சிட்டு
ராஜா மாங்காய். ம்
சிப்பாய் மாங்காய்.
எனக்கு இது வேண்டாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா திருப்தியாக வந்து சாப்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து மீட்டிங் போய் கிளம்பி போயிட்டாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா மீட்டிங் போயிட்டு ஈவினிங் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஆறு மணிக்கு மேலே தான் வருவாங்க. ஒரு சில நாள் தான் வந்து ஏதாவது ஒரு நாள் தான் வந்து நேரமாக வருவாங்க. சக்தியும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. இப்போ நானும் சுகாஸ் குட்டியும் தான் வந்து இருக்கோம். ஆராதனா குட்டியும் ஊரில் இருக்காங்க. ஜாலியாக ஃபோன் பண்ணி தர்றாங்க. ஃபோன் பண்ணி அம்மாட்ட பேச அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்க அழுகுறாங்க. வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. பேசுனாக்கி இது வந்து ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே குட்டீஸ் வந்து நிறைய இருக்காங்க. ஆராதனா குட்டி போனாவே வந்து ஆராதனா குட்டி கூட வந்து விளையாண்டுட்டு எந்நேரம் விளையாண்டுட்டு இருக்கிறது. தொட்டில் கட்டி விட்டுருவாங்க சாரியில், அதில் எந்நேரம் ஆடிட்டு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறதுனால அங்கேருந்து வரமாட்டேங்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோம்னா ரெகுலராக ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அடுத்தது ஒரு மாதம் லீவ் விட்டாங்கன்னா தான் ஊருக்கு. அதனால் சரி இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கேன். ஏன்னா இங்கே வந்தாலும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, மாற்றி மாற்றி சண்டை, ஒரே அழுகையாகவே இருக்குது. கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கே வாய் வலி பிடிச்சிரும். அந்த அளவுக்கு சண்டை போட்டு எந்நேரம் கத்திக்கிட்டே கிடப்பாங்க. மதிய நேரம் தூங்குறதும் கிடையாது, இந்த வெயில்லையே ஆடுவாங்க. அதனால் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கோம். அடுத்த வாரம் பெரியம்மா ஊருக்கு போவேன்னு நினைக்கிறேன். போனேன்னா அங்கே வந்தாங்கன்னா அங்கே ஒரு வாரம் இருந்துட்டு அப்புறம் வந்துட வேண்டியது தான். ஏன்னா பெரியம்மா ரொம்ப நாளாக கேட்டு கூப்பிட்டே இருக்கிறாங்க. மூணு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறாங்க போய் போகவே இல்லை. கோவில் திருவிழா கூப்பிட்டாங்க, அதுக்கும் போக முடியல. அதனால் கண்டிப்பாக போய் ஒரு வாரமாவது இருந்துட்டு வரணும் லீவில். அதுக்கப்புறமா நமக்கு வந்து டைமும் கிடைக்காது.
குட்டி பேபி வந்து பார்த்துட்டு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் நாங்கள் போகும்போது ஃபுல்லாக தூங்கிக்கிட்டே இருந்தாங்க, எந்திரிக்கவே இல்லை. நாங்கள் வந்து மதிய டைமில் போனோம், கரெக்டாக தூங்குற டைமில் போயிட்டோம். குளிக்க வச்சு தூங்க வச்சுருந்தாங்க. நாங்கள் ஈவினிங் தான் வந்து வீட்டுக்கே கிளம்பி வந்தோம். ஆனால் ஈவினிங் வரைக்குமே எழுந்திரிக்கவே இல்லை. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நேரமாக நம்ம கிளம்பி போயிட்டதுனால நாங்கள் வர வரைக்குமே வந்து தூங்கவே இல்லை. ஒரு நான் அங்கே என்ன ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருந்திருப்பேன். அந்த டைம் ஃபுல்லாகவே விளையாடிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அவங்களும் தூக்கம் கெட்டிருந்தாங்க. சரி நான் இருந்துட்டு வரலாம், ஈவினிங் வரைக்கும் இருக்கலாம்னு தான் நினச்சேன். அப்புறம் சடனாக சக்திக்கு ஒர்க் வந்ததுனால கிளம்பி வர வேண்டியதாகிடுச்சு. காயத்ரி இருங்கக்கா இருங்கக்கா ஈவினிங் போயிடுவீங்களாம்மா, பஸ்ஸில் போயிடுவீங்களாம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. வந்தால் எப்போ பாரு வந்தோடனே கிளம்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறது, நீ அங்கே வந்து பஸ் அவ்வளோக்கா கிடைக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அதுதான் ஒரு சிரமமாக இருக்குது. ஆட்டோவுக்கு வந்து ஆட்டோவில் தான் வர மாதிரி இருக்கும். சரி அவங்க அப்பா ஒர்க்குக்கு கிளம்புனா சரி வ அப்படியே போய்க்கலாம், இன்னொரு நாள் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சுகாஸ் கூட்டிகிட்டு வந்தனால சரி வந்துட்டேன். வந்துட்டு இப்போ தான் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன். அடுத்த டைம் போகும்போது நான் கண்டிப்பாக விளாக் போடுறேன். நிறைய பேர் வந்து கேட்டீங்க, காயத்ரி அக்கா எப்படி இருக்காங்க, ஏன் வீடியோ போடுறதே இல்லை, தம்பி எப்படி இருக்கான், குழந்தைய எப்படி இருக்காங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரெண்டு பேரும் சூப்பராக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எனக்கு பேசி பேசி மூச்சு வாங்குது. வெயிலெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைங்களெல்லாம் வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வேர்க்குரு இருந்தால் கூட முகத்துலலாம் அந்த இளநீர் தண்ணீர் கிடச்சா தேய்ச்சி விடுங்க. நொங்கு கிடச்சா தேய்ச்சி விடுங்க. நொங்கு கூட அதிகமாக கிடைக்காது, ஆனால் இளநீர் எல்லா பக்கமே கிடைக்கும். அதை வாங்கி நல்லா அப்ளை பண்ணி விட்டு குளிக்க வச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா அது வந்து போயிடும். பவுட்ரும் அடித்து விடுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வெயில் வந்து ரொம்ப ஓவர். இன்னும் அஞ்சு நாளைக்கு வந்து ரொம்ப ஓவராக தான் இருக்குமாமா எங்கள் மாவட்டத்துக்கு. எல்லா பக்கமே அப்படித்தான் இருக்குது. அஞ்சு நாளாக எல்லா நாளுமே அப்படித்தான் இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் வந்து முடியுது. கண்டிப்பாக இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.